குழந்தைகள் விஷயத்துல நம்முடைய பெரிய கடமை என்னன்னு சொன்னா, அந்த குழந்தைகளுக்கு அழகான பெயர்கள் வைப்பது. இதை நான் உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். அரபுகள் பொதுவா எப்படி பேர் வைப்பாங்கன்னு சொன்னா, முரடன் அப்படிங்கிற மாதிரி பேர் தான் வைப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முரட்டுத்தனம். அறியாமை காலத்துல ஒருத்தன் வீரனா இருக்கணும், முரடனா இருக்கணும், நளின குணம்லாம் இருக்கக்கூடாது, முரட்டு குணம் தான் இருக்கணும் அரபுகள்கிட்ட. அதனால அரபுகள் அதிகமா எந்த மாதிரி பேர் வைப்பாங்கன்னு சொன்னா, ஹர்புன்னு பேர் வைப்பாங்க, யுத்தம்னு பேர் வைப்பாங்க, சஹர் கல்மணம்னு பேர் வைப்பாங்க. இது அரபுகளுடைய பழக்கம். அலி ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு முதல் குழந்தை பிறந்த போது தானே பேர் வச்சுட்டாங்க. பெருமானார்ட்ட வந்தாங்க, யார சொல்லுதா இதோ எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி. நபி கேட்டாங்க, என்ன பேருப்பா வச்சேன்னு சொல்லி. அப்ப அலி சொன்னாங்க, சஹர்னு பேர் வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. சஹர்னா பாறைன்னு அர்த்தம், பாறை மாதிரி உறுதியானவன் அர்த்தம். பெருமானார் சொன்னாங்க, இந்த பேரை விட்டுட்டு ஹசன் அப்படின்னு பேர் வச்சாங்க. சரி, ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு அலி ரலியல்லாஹு உங்களுக்கு, அதுக்கும் கொண்டு வந்தாங்க நபி இடத்துல, யார சொல்லதா குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி. நபி கேட்டாங்க, என்னப்பா பேர் வச்ச? ரெண்டாவது குழந்தைக்கு பேரு சஹருன், உறுதியான பாறைன்னு பேர் வச்சேன்னு சொன்னாங்க. வேண்டாம், இப்படி எல்லாம் பேர் வைக்க கூடாது, ஹுசைன் அப்படின்னு பேர் வச்சாங்க. மூணாவது குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைக்காவது நபி ஏத்துக்குவாங்கன்னு சொல்லி அதுக்கும் சஹருன்னு பேர் வச்சுட்டு போனாங்க. இந்த குழந்தைக்காவது யார சொல்ல ஏத்துக்குங்க, என்னுடைய ஒரு மகனாவது உறுதியா இருக்கட்டும்னு சொல்லி. நபி சொன்னாங்க, இப்படிப்பட்ட பெயர்கள் ஒரு மனிதனுடைய குணத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த குழந்தைக்கு பேர் முஹஸ்ஸின். அலிகாசல 3 குழந்தைகள் பிறந்தது, ஹசன், ஹுசைன், முஹஸ்ஸின். பெருமானார் தான் இந்த 3 பேரையுமே வச்சாங்க. அப்ப அரபுகளிடத்துல அப்படி ஒரு பழக்கம், குழந்தைகளுக்கு முரட்டுத்தனமான பேர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஒரு சஹாபி அவருடைய பெயர் என்ன நபி கேட்டாங்க. அவர் சொன்னார் ஹசன் அப்படின்னு சொன்னார். ஹசன்னா முரட்டு குணம். நபி சொன்னாங்க, இதை மாத்திருங்களேன், இந்த பேரை மாத்துங்க. அவர் சொன்னார், இல்ல இல்ல, நான் இந்த பேரை மாத்த விரும்பலன்ட்டார். ஏதோ ஒரு காரணத்தினால சொல்லிவிட்டார், மாத்த விரும்பல. இந்த ஹசனுடைய பேரர் ஒருத்தர் சொல்றாரு, தாபீன்கள்ல வந்தவர், என்னுடைய பாட்டனார் பெருமானாருடைய அறிவுரையை கேட்காததுனால எங்க குடும்பத்திலேயே முரட்டு குணம் இருந்துகிட்டு தான் இருக்குது. நபி சொன்னாங்க பேரை மாத்துப்பான்னு சொல்லி, நாங்க மாத்தாம விட்டதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா எங்க குடும்பத்துல இந்த முரட்டு குணம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால குழந்தைகள் விஷயத்துல அவர்களுக்கு அழகான பெயர்கள் வைப்பது.